ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி. திருமூல நாயனார் அருளிய ஆறாம் தந்திரத்தில் துறவு என்ற தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த துறவு என்ற தலைப்புல முதல் மூன்று மந்திரங்கள் நாங்கள் இன்னும் பதியலை. எல்லாரும் பாடம் கேட்டுட்டாங்க, பதியவில்லை. அதை யாராவது வெளியிருந்து கேட்கறவங்க கேட்டா பதியலான்னு சொல்லிட்டேன் நான். அப்படி யார் கேட்கறாங்கன்னு பார்ப்போமா? முதல்ல யாரெல்லாம் அதை தேடுறாங்கிறதாவது தெரியட்டுன்னு வச்சிருக்கிறேன். பதியலாம் என்று விட்டுட்டோம். நேற்றைய மந்திரம் நாம் ஒரு புதிய பகுதியை படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். எது? நெறி நெறியை படைத்தான், நெறிஞ்சில் படைத்தான், அதானே படித்தோம். நெறியை படைத்தான், நெறிஞ்சில் படைத்தான்ங்கிறதெல்லாம் படித்தோம். பேசுறதுக்காக பேசுறேன், வகுப்புல பேச முடியாது இதையெல்லாம். ஆ அப்படியே டீ வாங்கிடலாமா? தம்பிகள் ரெண்டு பேரையும் கொண்டு விடணுமா? மூணு பேரையுமா? மூணு பேரை எப்படி நீங்க ஒரு ஆள் கொண்டு விடுவீங்க? அப்படியா? சரி, ஓகே ஓகே, சரி. ம் டீ இருக்குதா எல்லாருக்குமே? சரி, ஓகே. மலையூர் சதாசிவம் அப்படிதானே? ஆ அடுத்த மந்திரத்துக்கு வர்றோம். உழவன் உழவுற வானம் வழங்க, உழவன் உழவினில் பூத்த குவளை, உழவன் உளத்தியர் கண்ணொக்கும் என்றிட் என்றிட்டு உழவன் அதனை உள ஒளிந்தானே என்பது மந்திரம். முதல்ல நம்ம வழக்கமா பார்க்கிற உரை பார்த்துட்டு அதுக்கு பிறகு பஞ்சாக்கர தீபம் என்ற உரைக்கு நம்ம என்ன செய்யலாம், வரலாம். பண்ணணும் இந்த அதற்கான பஞ்சாக்கர தீப உரை பார்க்க போறோம். உழவன் உழவை செய்யறதுக்காக மழை பெய்யுது, மழை பெய்ததே. இந்த மந்திரத்தை நாம வந்து அர்ச்சனை வயலில் அன்பு வித்துட்டு சொல்லுவோம் இல்ல, அதுக்கு இந்த மந்திரத்தை வச்சுக்கலாம். மழை பெய்கிறது, உழவு விழுறான், நெல் வளரணும். எது வளருது? குவளை வளருது. குவளை ஒன்றும் ஒரு மோசமான களை கிடையாது. அருகம்புல் போலவோ கோரைப்புல் போலவோ ஒரு களை கிடையாது. எவ்வளவு உயர்ந்ததா இருந்தாலும் நோக்கம் நெல்லு. அப்போ குவளை என்னது? களை. அப்படி பற்றை விடுவதற்கு யார் தயாராக இருக்கணும்? அந்த சாதகன் தயாரா இருக்கணும். உழவன் களையை பிடுங்கிறதை விட்டுட்டு இது என்னுடைய மனைவி கண்ணு மாதிரி இருக்குன்னு இவன் இந்த குவளையை வளர்த்தான்னா எது பாதிக்கும்? நெல் பயிர் பாதிக்கும். ஒரு ஏக்கர்ல நூறு செடி வளர்ந்துட்டுன்னு வச்சுடுங்க, குவளை செடி வளர்ந்துட்டுனா நெல் வர்றது எப்படி வர்றது? பாதிக்கும். அதுதான் அவர் சொல்றார், பாதிக்கும். அதுபோல எந்த சூழ்நிலையிலையும் நீ பற்று விடுபவனாக இருக்கணும். அவர்தான் துறவி. அதான் நமக்கு சொன்னாங்க, ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவர் சொன்னாங்க. அதுபோல இந்த நாயனார் யாரு? மூர்த்தி நாயனார் என்ன சொன்னாரு? மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். மூர்த்தி நாயனார் அந்த அரச பதவியை எப்படிதான் நினைச்சுக்கிட்டாரு? அந்த பொன்னும் பொருளும் அணிந்து கொண்டு பகட்டாக உட்கார்றது அவர் ஏற்கலையே. இறைவன் ஆணை சைவ மன்னனா இருக்கணும், அதுக்கு என்ன தேவையோ அதை ஏற்றுக்கொண்டு திருநீர் அணிந்து கொள்ளுகிறேன், கண்டிகை கட்டிக் கொள்ளுகிறேன், சடை வளர்த்துக் கொள்கிறேன், ஆளை விடுங்க அப்படின்னு நின்றுக்கிட்டார்ல. அதுதான் அந்த இடத்துல அவர் வந்து அந்த கிரீடை ஏற்றுக்கிட்டது தவறு கிடையாது. மன்னனுக்கு என்ன உண்டு, ஆனா வேண்டான்னு சொன்னார்ல. அதுபோல நீ எதையும் எதையும் மறுக்கணும். இந்த விவசாயி குவளையை மறுப்பது கட்டாயமாவது போல இறைவன் தான் நோக்கம்னா மற்ற உயர்ந்த விஷயமாக இருந்தாலும் அதை நீ என்ன செய்ய தயாரா இருக்கணும், விட தயாரா இருக்கணும். அதுதான் சொல்றேன். அதுல பஞ்சாக்கர தீபத்துல என்ன வருதுன்னு பார்த்துடலாம். சரியா? ரெண்டு உரை பார்த்தாதான் நமக்கு ஐடியா முழுசா கிடைக்குது. பஞ்சாக்கர தீபம் முன்னுரை. ஆசையின் காரணமாக கடமையை விடக்கூடாது. அந்த குவளை மலர் மேல ஆசையில களையா பிடுங்காம வளர்க்கிறானல்ல, அதான் ஆசையின் காரணமாக கடமையை விடக்கூடாது. அதுதான் பொருள். மற்றதெல்லாம் அதுல இருக்கிறது தான். அதுக்கு பிறகு இருக்கிற செய்தியெல்லாம் சொல்றேன். முழுவதும் துறந்தவர்களுக்கு, முழுவதும் துறந்து தவம் செய்பவர்களுக்கு மலம் வாசனையாக வந்து தாக்கும். பெருங்காய டப்பாவில் பெருங்காயம் முடிஞ்சாலும் என்ன வாசனை இருக்கும்? அதுபோல மூன்று மலங்கள் போயிருந்தாலும் எதாக வந்து தாக்கும்? வாசனையாக வந்து தாக்கும். அப்படி தாக்கினால் அவன் தன் சாதனத்தில் நழுவுவதற்கு வாய்ப்பு உண்டு. நழுவுவதற்கு வாய்ப்பு உண்டு. உழவன் என்பது முற்றும் துறந்த பக்குவம் உடையவனை குறித்தது. இந்த மந்திரத்துல திருமூலர் உள உளன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். உள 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 என்றால் தொடர்ந்து தவம் செய்தல். அப்ப கரெக்டு தான். நம்ம ஒரு பிரமாணம் உளவுங்கிறது தவத்தை குறிக்குங்கிறது கரெக்டா. உளவுங்கிறது தவத்தை திருமுறையில குறிக்கும். உள உளனா தொடர்ந்து தவம் செய்ய. இந்த மந்திரத்துல வானம் என்பது மழையை குறித்தது. நம்ம பேச திருமுறையில பேசுறது எல்லாமே அழகா வருது சார். மழையை குறித்தது, மழை கருணையை குறித்ததுன்ட்டார். மழை எதை குறிக்குது? அப்போ ஒரு வகையில நம்ம திருமுறையில சொல்ற குறியீட்டு சொற்கள் எல்லாம் வருது. ஆமா, குறியீட்டு சொற்கள் எல்லாம் வருகிறது. வானம் வழங்கன்னா இறைவன் கருணையை கைமாறு கருதாமல் கொடுக்க என்று பொருள்.
குவளை மலர் எதற்கு குறியீடுனா புலன் வழி செல்லுதலுக்கு குறியீடு. ச அதனாலதான் அந்த குவளை மலர் அவன் எதுன்னு சொன்னான், கண்ணுன்னு சொன்னா பரவாயில்ல. ஆமா, அதான் அவர் சொல்றாரு, புலன் உணர்ச்சிக்கான ஒரு குறியீடு, உலக ஆசைக்கான குறியீடுன்னாரு. என்ன அழகா உரை சொல்லுது பாருங்க. விஸ்வாமித்திரருடைய தவம் கெட்டது, காசிபர் தவம் கெட்டதெல்லாம் இந்த மந்திர பொருளோட ஒத்து பார்க்கணும். விஸ்வாமித்திரர் காசிபர் எல்லாம் அந்த இறை நாட்டம் அல்லாத வேறு நாட்டம் வரும்போது அதை அவங்க என்ன செய்திருக்கணுங்கிறாரு, தவிர்த்திருக்கணும்னு சொல்றாரு. அழகான உரை. பொதுவாக நான் என்ன நினைச்சுக்கிட்டேன்னா, திருமந்திரம் போக போக கஷ்டமாக நினைச்சுக்கிட்டேன். போக போக நம்மளை இழுக்கிற மாதிரி இருக்குது, அற்புதமா இருக்கு. அடுத்த மந்திரம் படிப்போம். அந்த என்ன எழுதுனீங்க? அடுத்த மந்திரம் தானே? ஆமா, அடுத்த மந்திரம் மேல் துறந்த அண்ணல் விளங்கொளி கூற்றுவன் நாட்டுறந்தார்க்கவன் நண்பன் அவாவிலி கார்த்துறந்தார்க்கவன் கண்ணுதலாய் நிற்கும் பார்த்துறந்தார்க்கே பதஞ்செயலாமே. மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. அனாதியே துறந்தவனாய் நிற்கும் இறைவன். பாருங்க, இறைவன் எப்பவே துறவி. ஏன் சார் நீங்க கும்பிடுற சாமியே ஒரு துறவி, அப்ப நீங்க யாரானாதான் எல்லாம் கிடைக்கும்? நான் இதை பதினஞ்சு வருஷமா சொல்றேன், ஒருத்தர் நம்ப மாட்டேங்கிறாங்க. துறவினா விட்டுட்டு ஓடுறதல்ல, மனதால் துரத்தல். மனதால் துற, அது யாருக்கும் விட்டுட்டு, இப்ப நாங்க என்ன விட்டுட்டு ஓடிட்டா இருக்கிறோம்? மனதால் துரத்தல். அனாதியே துறவனாய் நிற்கும் இறைவன். அதனாலதான் வந்து சித்தியார்ல வந்து இறைவனுக்கு பிள்ளைகள் மனைவி இருக்கிறதா சொன்னாலும் அவன் பிரம்மச்சாரின்னு இருக்குது. பவன் பிரம்மச்சாரி சித்தியார்ல இருக்கு. சிவபெருமான் யாருதான்? குழந்தைகள் ஒன்றும் கிடையாது, மனைவி யாரும் கிடையாது, பிரம்மச்சாரின்னு இருக்கு. நம்ம நமக்கு புரிய வைக்கிறதுக்காக கதைகளாகவும் க புராணங்களாகவும் படிச்சுக்கிட்டு. அனாதியை துறவனாய் நிற்கும் இறைவன் அத்தன்மையாலே ஒருவர் விளக்க வேண்டாது தானே விளங்குபவனாக இருக்கிறான். விளங்கும் ஒளியானவன். உலகத்தில் சாதனம் செய்து மார்க்கண்டேயரை போல் யமனை வென்றவர்களுக்கு அவன் தோழன். சிவன் ஒரு பற்றும் இல்லாதவன்.
அறியாமை என்னும் இருளில் நீங்கினவருக்கு அவன் வெளி நிற்பான். அவன் அறியாமை நீங்கியவருக்கு அவன் சிவனாய் வெளி நிற்பான். எனவே உலகப்பற்றில்லாதவர்களை அவன் சிவமாக்குகிறான். இந்த மந்திரத்தில் மேல் என்பது அனாதி என்று பொருள் தந்தது. எல்லாமே பார் என்பது எல்லாமே இலக்கணமாக தான் இருக்கு. ஒன்றும் அங்க போய் பொருள் எடுத்துக்கலாம். முடிவுரை: துறவு நிலைதான் வீடு வேறு தரும். அவ்வளவுதான் முடிவுரை. துறவுன்னு பயந்துராதீங்க. என்ன துறவு? மனதால் துரத்தல். மனதால் துரத்தல்னா என்னதுன்னா, நம்ம வழக்கம் போல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் அதுல பற்று இருக்கும்போது நமக்கு என்ன இருக்காது? பற்று இருக்காது. எல்லாரும் நமக்கு பார்க்கறதுக்கு நம்ம எது போல இருப்போம்? பற்றோட இருப்போம். ஆமா, ஒரு பயங்கர ஆசையோட நகையை அணிஞ்சுக்கிட்டதுக்கும் கூட்டத்துக்காக நகை அணிஞ்சுக்கிட்டதுக்குள்ள வேறுபாடு தான் உண்டா இல்லையா? எங்க தங்கச்சி நகைப்படும் போது கூட்டத்துக்காக போடுது. அதே எங்க அம்மா அணிஞ்சா எப்படி அணியும்? சபைக்காக. இப்போ நகையெல்லாம் அடகு வச்சுட்டாங்க போல, பொருள் இல்லை போலன்னு நாலு பேர் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக போடுவாங்க. அப்படி புரிஞ்சுக்கணும். மந்திரம் படிச்சு பார்ப்போம், கொஞ்சம் சந்தேகம் வரும். அடுத்த மந்திரத்தில் போய் பார்க்கலாம். மேல் துறந்து அண்ணல் சிவபெருமான் அனாதி துறவி, விலங்கு ஒளி ஒளியாக இருப்பவன், கூற்றுவன் நாட்டுறன் நாட்டுறந்தார்க்கு அவன் நண்பன். கூற்றுவன் நாள் துறந்தார்க்கு அவன் நண்பன். உங்களுக்கு பிரிச்சிருக்குதா சேர்த்திருக்குதா? இட்டு இருக்கா? இட்டு இருக்கா இல்லையா? நாட்டுன்னு இருக்கா நாள் இருக்காங்க? எனக்கு நாட்டுன்னு இருக்கு. உங்களுக்கு பிரிச்சு போட்டிருக்காங்க, எனக்கு பிரிக்காம போட்டிருக்காங்க. திருமூலர் நாள்னு எழுதல, நாட்டுன்னு தான் எழுதியிருக்கிறார். புரியுதா? நாள் துறந்தாருக்கு அவன் நண்பன். என்ன பொருள்? மார்க்கண்டேயரை போல மரணத்தை வென்றவர்களுக்கு அவன் யாராக இருக்கிறான்? ஆமா, அவருக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாம் செஞ்சுட்டே இருப்பாரு. நண்பன், கோயிலுக்கு செல்ல பிள்ளை மாதிரிங்க சாமிக்கு அவன் நண்பன். அவாவிலி ஆசையற்றவன். கார்துறந்தார்க்கவன் விளங்கும் ஜோதி. உலகருள் கூற்று நாளையினருக்கு அவன் தோழனாய் விளங்குவான். ஒரு பொருளிலும் பற்று இல்லாதவனாகி அவன். காருங்கிறது அறியாமை. கார் துறந்தாருக்கு அவன் கண்ணுதலாய் நிற்கும். அறியாமையிலிருந்து விடுபட்டவங்களுக்கு கண்ணுதல் கடவுளாக நிற்பான். பார் துறந்தார்க்கே பதஞ்செய்யலாமே. பார்னா உலகப்பற்று, உலகப்பற்றை விட்டவர்களுக்கு அவன் சிவமாம் தன்மையை கொடுப்பான். இப்போ நம்ம அதுலேயும் போய் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாக என்ன செஞ்சுக்கலாம், புரிந்து கொள்ளலாம். சரியா? பஞ்சாக்கர தீபத்தில் பொருள் பார்ப்போம். அதில் என்ன சிறப்புனா கொஞ்சம் சொற்களை எல்லாம் தனித்தனியாக எடுத்து எழுதுவாங்க. முன்னுரை: துறவிகள் துறவிகள் சிவமாம் தன்மை பெறுதல் எளிது. அதான் முன்னுரை. அதே பொருள் அதே தான் வருது. காலத்தத்துவம் உயிர்களுக்கு வினை நுகர்ச்சியை வரையறை செய்கிறது. போகம் முடிந்த பிறகு உயிரை பிரிப்பதற்கு துணையாக இருக்கிறது. அதனால் கூற்றுவன் நாள் என்று சொல்லப்பட்டது. இறைவன் காலத்தை வென்ற காலகாலனாக இருப்பதனால காலத்தை வென்றவர்களுக்கு அவன் நண்பனாக இருக்கிறான். இறைவன் வினையற்றவன் என்பதனால் ஆசையற்றவனாகிறான். கார் என்பது கருமையை குறித்து ஆணவமலத்தை குறித்தது. நெற்றிக்கண்ணுக்கு விளக்கம் சொல்றார் பாருங்க. நுதற்கண் ஞானம், இதை நம்ம சைவத்துல குறியீடா சொல்றோம். அங்க ஐயா என்ன சொன்னாரு? நெற்றி கண்ணுக்கு மயில்சாமி ஐயா,
கண்புருவ கூட்டுன்னு.
அவங்க இதுக்கு போயிருவாங்க. நம்ம வந்து நம்ம பாருங்க, நுதற்கண்ணா ஞானம். நம்ம குறியீடெல்லாம் எவ்வளவு கரெக்டா வருது பாருங்க. ஒரு இருநூறு முந்நூறு குறியீடு வச்சிருக்கோம், கரெக்டா வருது. நுதற்கண் ஞானம். திரும்பவும் பாருங்க, அது அறியாமை என்ற இருளை நீக்குகின்ற ஒளிக்கண்கிறார். அடுத்து அதுல ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாரு, என் ஊர் என்ற பற்று கூட இருக்கக்கூடாதுங்கிறாரு. ஒரு இந்த சாதகனுக்கு என்ன பற்று இருக்கக்கூடாது? என்னுடைய ஊருங்கிற பற்று கூட இருக்கக்கூடாது. நீங்க வேதாந்தத்துல ஒரு குருவிடத்துல நீங்க படிக்கும்போது அந்த குரு கூடவே இருக்கலாம். அந்த குருவுகிட்ட நீங்க துறவு வாங்கிட்டீங்கன்னா யார் கூட இருக்க முடியாது, அந்த துறவி கூட இருக்கக்கூடாது. முதல்ல அவர் பிறந்த ஊரை காலி பண்ணணும், பிறகு குரு கூட இருந்த ஊரை என்ன செய்யணும், காலி பண்ணி வெளியேறணும். அப்படிங்கிறது எதுல மரபு? வேதாந்தத்துல மரபு. அதுக்கு அவங்க முக்கியமா சொல்றது என்னதுன்னா, ஒரு அரச மரத்துக்கு கீழே இன்னொரு அரச மரம் என்ன செய்யாது, வராது. அதனாலதான் அவங்க வெளியேற சொல்லிடுவாங்க. எங்களுக்கு வேதம் படிச்சு கொடுத்தவங்க வருவாங்க, ஆனைகட்டியில மூணு நாளைக்கு மேல இருக்க மாட்டாங்க. உடுமலைப்பேட்டையில வந்து எவ்வளவு வேணாலும் தங்குவாங்க, எங்க இருக்க மாட்டாங்க, ஆனைகட்டில இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க குரு இருக்கிற இடத்துல அப்படி இருந்துன்னா நிறைய பேர் அங்கனே மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு பொழுது போய்கிட்டு லைஃபை முடிச்சிருவாங்க. அந்த தீட்சை கொடுத்ததுக்கான காரணங்கள் எல்லாம் வேஸ்டா போயிடும். ம் அதனால என்ன பற்று கூட இருக்கக்கூடாது, என்னுடைய ஊருங்கிற பற்று கூட இருக்கக்கூடாது. ஞானசம்பந்தர் அவர் ஊரை சொல்றாருன்னா யாருக்காக? நமக்காக. அவருக்கு இறைவனுக்கே ஊரும் பேரும் கிடையாது, ஓர் நாமம் ஓர் உருவம் இல்லான்னு. அப்ப ஞானசம்பந்தருக்கு அதுதான். அவர் சொன்னது யாருக்காக? நமக்காக. அந்த குருவினுடைய பிறந்த ஊர் மேல மதிப்பு வந்தா அந்த உயிருக்கு ஒரு பக்குவம் வருங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. இந்த மந்திரத்துல பதம் செய்யலாம்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதற்கு திருவடியை பெறலாம்னு அர்த்தம். முடிவுரை, துறவிகள் அடைகின்ற பயன் சொல்லப்பட்டது. துறவிகள் அடைகின்ற பயன் சொல்லப்பட்டது. ரெண்டு மந்திரத்தினுடைய பொருளையும் ஒரே நேரத்தில் தொகுத்து சொல்லி பார்க்கலாம். நம்ம எவ்வளவு நேரம் பேசினாலும் சரி, நான் திரும்ப திரும்ப சொல்றது, மூலம் புரிஞ்சா சரி. அது திருமுறையா இருந்தாலும் சரி, சித்தாந்தமா இருந்தாலும் சரி. உரை புரியணும் புரியணுங்கிறதுல எனக்கு கவனம் இல்லை, ஏன்னா அது முக்கியமே கிடையாது. ஏன்னா உரையில வந்து அந்த மூலத்துக்கு சம்பந்தமில்லாத செய்திகளும் நிறைய என்ன செய்யும், தொடர்புடைய செய்திகள், சம்பந்தமில்லாத செய்தி அல்ல, தொடர்புடைய செய்தி. மூலமே புரியாத போது அதனுடைய தொடர்புடைய செய்தியை புரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? அது எங்கிருந்து வந்தது? இப்போ இன்னைக்கு வந்து நான் ஒரு பகுதி உங்களுக்கு சொல்லலை, இப்போ இந்த பாடத்தை இது கூடயே சேர்த்து சொல்றேன். ஒரு பகுதியை சொன்னா இன்னைக்கு நடத்தின பாடம் எல்லாம் வெளியே வரும்.
ஆனால் அதை சொல்றதுக்கு நேரமும் கிடையாது, டை இதுவும் கிடையாது. அந்த உரையில் அதெல்லாம் இருக்குது. ஆனால் எங்கேருந்து எடுத்தோம்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. நான் இப்போ இதை முடிச்சுட்டு அந்த பகுதியை சொல்கிறேன். வேற ஒரு சாஸ்திரத்தில் இருக்குது, அது நம்ம பாடத்தில் உரையில் இருக்குது. ஆனால் எங்கேருந்து எடுத்தோன்னு என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஆ இப்போ இந்த ரெண்டு மந்திரத்தையும் சேர்த்து நம்ம பொருள் சொல்லி பார்க்கலாம். உழவன் உழவு செய்வதற்கு மழை பெய்கிறது. உழவன் உழவு செய்தது நெல் வளர்க்கறதுக்கு. குவளை பூத்துதுன்னா அவன் என்ன செய்யணும்? இதை எதா நினைக்கணும்? களை நினைச்சு புடுங்கணும். அதே மாதிரி சைவத்துல சாதனம் பண்றவன் சாதனத்தை ஒட்டி வேறு உலக ஆசைகள் அவனுக்கு வரும். ஏன்னா சராசரி மனிதனா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். வரும் வரும்போது அவன் விவசாயி களையாக பிடுங்குவதில் பிடுங்கி எறிஞ்சிடணும். அதற்கு மாறாக விவதா விவசாயி இது கண் போல் இருக்கிறதே என்று அதை நேசிக்க ஆரம்பிச்சான்னா கவனம் எது மேல போயிரும்? நெல்லு மேல இருக்க வேண்டிய கவனம் போயிரும். அதைத்தான் அவர் சொல்றாரு, இறைவன் மேல உள்ள கவனம் போயிரும். அழகான மந்திரம், எவ்வளவு அழகான உதாரணம். நெறியை படைத்தான் நெறிஞ்சில் படைத்தான். எனக்கு நேரத்திலிருந்து நடத்தினதுல இன்னைக்கு காலை வரைக்கும் அதுதான் ஓடிட்டே இருக்கு. நெறியை படைத்தான் நெறிஞ்சில் படைத்தான். அடுத்த மந்திரம் சொல்றாரு, இறைவன் அனாதியிலே துறவி. சூப்பர் பாயிண்ட் கிடைச்சிக்கிட்டு இறைவன், நான் நம்ம சாமி நம்முடைய மடாதிபதிகள் துறவின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப யாரே துறவி? கொடுமை பார்த்தீங்களா? அதாவது நான் பல முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் பேசிய ஒரு எழுத்தை கூட வாபஸ் வாங்கியது இல்லை. புரியுதா? வாபஸ் வாங்கியது இல்லை. அதான் இறைவனே அனாதியில துறவி. மேல் துறந்தான் அண்ணல் விளங்கொளி கூற்றுவன். அதாவது விலங்கு ஒளியாக இருக்கிறான். கூற்றுவனை கீழே இறக்கணும். கூற்றுவன் நாள் துறந்தார்க்கு அவன் நண்பன். அதாவது மார்க்கண்டையரை போல யமனை வென்றவர்களுக்கு நண்பனா இருக்கிறார். சிவபெருமான் என்ன ஆசைப்படுறாரான்னு தெரியுமா? மார்க்க யமன் நெருங்க முடியாத ஆளா நம்மால் இருக்கணும். ஒரு தளபதி யாரங்க விரும்புவான்? எதிரியை கண்டு பயப்படுறவனை விரும்புவானா, பயப்படாதவன் விரும்புவானா? அதே தான் சிவபெருமானுக்கு நம்ம மேல எப்போ பாசம் வருமா? மார்க்கண்டையன் மாதிரி நம்ம பக்தன் இருக்கணும். யமனை கண்டு அஞ்சு ஓடுறவனா நம்மால் இருக்கக்கூடாது. அவன் என் ஃப்ரெண்டே இல்லைங்கிறாராம். என்ன அழகா இருக்குது. அவாவிலி, இறைவனுக்கு ஆசையே கிடையாது. கார் துறந்தார்க்கு அவன் கண்ணுதலாய் நிற்கும். ஆணவ மலத்தை விட்டவனுக்கு தான் அவர் நெற்றி கண்ணை காட்ட முடியும். சார், இருள் இருள் போனாதான் ஒளியை கொண்டு வர முடியும். இவனே இருள் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறானாச்சு, இவனுக்கு எப்படி ஞானக்கண்ணை திறக்கிறது? அந்த அதனுடைய ஆவ அதனுடைய ஆசை இல்லாதவனுக்கு ஞானக்கண்ணை திறந்தும் பிரயோஜனம் கிடையாது. ஞானக்கண்ணை திறந்தவனுக்கு அதை திறந்தும் பிரயோஜனம் கிடையாது. நீங்க பெட்டி கடை வச்சு பிழைச்சா போதும்னு நினைக்கிறவங்க கிட்ட அம்பானி வந்து பேசி என்ன பிரயோஜனம்? சரி சார், நான் வந்து அடுத்த மாசம் இன்னொரு பெட்டி கடை போட்டுறேன்பா. உறுதியா யாராக போறதில்ல, அம்பானி ஆக போறதில்ல. அவங்ககிட்ட அவனுக்கு நெற்றி கண்ணை இவன்கிட்ட காட்டி என்ன பிரயோஜனம்? பார்த்துறந்தார்க்கு பதஞ்செயலாமே சார். எதை துறக்கணும்? உலக பற்றுக்களை துறந்தால் சிவபதத்தை அடையலாம், சிவமாம் தன்மை பெரியலாம். அற்புதமான மந்திரம். இந்த அளவில் திருமந்திர பகுதியை நிறைவு செய்வோம். சிவாய நம.